கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். இன்றைய தினத்துக்கான தேவனுடைய வார்த்தையானது ஒன்று யோவான் நான்காம் அதிகாரத்திலே அந்த ஏழாவது வசனமும் எட்டாவது வசனத்தை நான் பார்க்கும்போது கடைசி பகுதியை பார்க்கும் பொழுது, அதாவது அன்புள்ள எவனும் தேவனால் பிறந்து அவரை அறிந்திருக்கிறான் என்று சொல்லி பார்க்கிறோம். எட்டாவது வசனம், அன்பில்லாதவன் தேவனை அறியான், தேவன் அன்பாகவே இருக்கிறார் என்று சொல்லி பார்க்கிறோம். உண்மையாகவே அதாவது அன்புள்ள எவனும் தேவனால் பிறந்து அவரை அறிந்திருக்கிறான். உண்மையாகவே அன்புள்ள ஒரு மனிதன், ஒரு மனிதனுக்குள்ளே தேவ அன்பு இருக்குமானால் அவன் தேவனை அறிந்து கொள்ள முடியும். தேவனை அறிந்து கொள்வதற்கு உண்மையாகவே நாம அன்பு உள்ளவர்களாய் காணப்படணும். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நம்மிடத்திலே அன்பு காட்டினார். ஆகவே அவருக்குள்ள அன்பு நமக்குள்ள இருக்குமானால், அவருடைய தெய்வீக அன்பு நமக்குள்ள இருக்குமானால் நாம நாட்களில் தேவனை நாம் அறிந்து கொள்ள முடியும். அவர் எப்படிப்பட்டவர் என்று சொல்லி நம்ம அவர் அறிந்து கொள்ள முடியும். அவருடைய காரியங்களை, அவருடைய மகத்துவங்களை நாம் அறிந்து கொள்ள முடியும். அவர் அறிந்து கொள்வதற்கு அன்பு நமக்கு தேவைப்படுகிறது. நம்முடைய வாழ்க்கையில தெய்வீக அன்பு நமக்குள்ளே காணப்பட வேண்டும். இரண்டாவதாய் பார்க்கும் பொழுது அந்த ஒன்று யோவானிலே ஐந்தாம் அதிகாரத்திலே அந்த ரெண்டு மூன்றை வாசிக்கும் பொழுது, அதாவது அவருடைய அவர் மேல அன்பு இருக்கிறவன், அன்பாய் இருக்கிறவன் அவருடைய கற்பனைகளை, அவருடைய வார்த்தைகளை கை கொள்வான் என்று சொல்லி பார்க்கிறோம். அந்த யோவான்லையும் வாசிக்கிறோம், சுவிசேஷத்திலே யோவான் பதினாலு இருபத்தி மூணுலேயும் வாசிக்கிறோம். ஆகவே ஒரு மனிதனுக்குள்ளே தேவ அன்பு இருக்குமானால் அவர் அறிந்து கொள்வது மாத்திரமல்ல, மகத்துவத்தை அறிந்து கொள்வது மாத்திரமல்ல, அவருடைய கற்பனைகளை, அவருடைய வசனங்களை, அவருடைய வார்த்தைகளை, அவருடைய கட்டளைகளை அவன் கை கொள்ளுகிறவனாக இருப்பான். வசனத்தின்படியே நடக்கிறவனாக இருப்பான். மூன்றாவது ஒன்று யோவான் நாலு பதினஞ்சிலே வாசிக்கிறோம். அதாவது அன்பாய் இருக்கிறவன் அவரை அறிக்கை பண்ணுகிறவனா இருப்பான். அவரை குறித்து பேசுகிறவனாக, அவரை குறித்து சாட்சி கொடுக்கிறவனாக, அவரை குறித்து மற்றவர்களை சொல்லக்கூடியவனாய் இருப்பான். அதாவது அன்பாய் இருக்கிறவன் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை அவன் அறிக்கை பண்ணக்கூடியவனாக அவன் காணப்படுவான். நான்காவதாக ஒன்று யோவான் நாலு இருபதுல வாசிக்கிறோம். அதாவது அன்பாய் இருக்கிறதுனால தன் சகோதரனிடத்திலே அவன் அன்பு கூறுவான். தன் சகோதரனை அவன் நேசிக்கிறவனாய் இருப்பான். அவனுக்குள்ள அன்பு இருக்கிறதுனால சகோதரனை நேசிக்கிறவனா இருப்பான். தன் சகோதரனை அவன் பகைப்பதல்ல, அவனை சகோதரனை வெறுப்பதல்ல, தன் சகோதரனிடத்திலே அவன் அன்பு கூறுகிறவனாய் இருப்பான். கர்த்தர் நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. கடைசியாக ஐந்தாவதாக யோவான் இருபத்தி ஒன்று பதினஞ்சு பதினாறு பதினேழு வாசிக்கும் பொழுது, ஒரு மனிதனுக்குள்ள அன்பு இருக்குமானால் அவருடைய ஊழியத்தை செய்வான், அவருடைய காரியத்தை செய்வான், அவருடைய சித்தத்தை அவன் செய்கிறவனாய் இருப்பான். உண்மையாகவே தேவ அன்பு ஒரு மனிதனுக்குள்ளே இருக்குமானால் அவர் சொல்லுகிறபடி அவருடைய சித்தத்தை செய்யக்கூடியவனாக, அவருடைய வேலையை அவருடைய ஊழியத்தை அவன் செய்யக்கூடியவனாக இருப்பான் தேவ அன்பு உள்ளவன். உண்மையாகவே இந்த நாட்களில நாம் அன்பாய் இருக்கிறதுனால நாம் அவரை அறிந்து கொள்ள முடியும், அவருடைய கற்பனைகளை நாம் கை கொள்ள முடியும். இந்த நாட்களிலே நாம சகோதரன் நம்ம நேசிக்க முடியும், அவரை அறிக்கை பண்ண முடியும், அவர் சொல்லுகிற அவருடைய சித்தத்தை நிறைவேற்றுகிற அவருடைய ஊழியத்தை செய்யக்கூடிய நம்ம காணப்பட முடியும். உண்மையாகவே தேவ அன்பு நமக்குள்ளே காணப்பட வேண்டும். தேவன் அதை விரும்புகிறார். தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம் பண்ணுவோம். எங்களை அதிகமாக நேசிக்கிற நல்ல பிதாவே, அருமையான இந்த நேரத்துக்காக நன்றி செலுத்துகிறோம். உண்மையாகவே ஆண்டவரே அன்பு இருக்கிறதுனால நாங்கள் உம்மை அறிந்து கொள்ள முடியும். ஆண்டவரே, உம்முடைய கற்பனைகளை நாங்கள் கை கொள்ள முடியும், உம்மை அறிக்கை பண்ண முடியும். ஆண்டவரே, எங்களுடைய சகோதரர்களை நாங்கள் நேசிக்க முடியும். எங்கள் சகோதரர்களை நாங்கள் ஆண்டவரை பகைக்காதபடி வெறுக்காதபடி நாங்கள் கூட பிறந்த சகோதரர்களையும் ஆவிக்குரிய சகோதரர்களையும் நாங்கள் நேசிக்க முடியும். ஆண்டவரே, உம்முடைய அன்புனால உம்முடைய அன்பு எங்களுக்குள்ள இருக்குமானால் ஆண்டவரே உம்முடைய க உம்முடைய சித்தத்தை நாங்கள் நிறைவேற்ற முடியும், உம்முடைய ஊழியத்தை நாங்கள் செய்ய முடியும். உண்மையாக நாட்களிலே அப்படிப்பட்டதான அன்பு தொடர்ந்து எங்களுக்குள்ளே காணப்படட்டும். ஆண்டவரே, இந்த சத்தத்தை கேட்டு அருமையான நம்முடைய பிள்ளைகளுக்காக குடும்பங்களுக்கு நாங்கள் செபிக்கிறோம். உண்மையாக ஒவ்வொரு குடும்பத்திலும் நம்முடைய பிள்ளைகளுக்குள்ள ஒரு தெய்வீக அன்பு ஊற்றப்படட்டும். நீர் மகிமைப்படும், நீர் மகிமையான காரியங்களை செய்யும். இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.